ஆண்டவர் விசேஷமாக நாம் யாவரும் நமது அருமை தேவனுடைய ஊழியர் அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அருமை அம்மா அவர்களுக்காக நாம் எல்லாரும் சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் என்ற ஒரு பாரத்தை என் உள்ளத்திலே வைக்கிறார். எத்தனை பேர் அதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? அவர்களுக்காக எத்தனை தரம் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ எனக்கு தெரியாது, சொல்லி இருக்கவே மாட்டார்கள். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று தான் இந்த மேடையிலிருந்து அவர்கள் சொல்லி இருக்கக்கூடும். ஆனால் இந்த நேரத்திலே நாம் அவர்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? இருக்கும் இடத்தில் எழும்பி நிற்பீர்களா? என்னுடைய குடும்பத்தினரும் இங்கு வந்து என்னோடு நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ண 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 அவர்களுக்கு நல்ல சுகம், நீடித்த ஆயுள், சந்தோஷமான ஊழியத்தின் பலன் உண்டாயிருக்கும்படி கர்த்தர் இன்னும் நிறைவாய் கட்டளையிடுவார், இன்னும் நிறைவாய் கட்டளையிடுவார், இன்னும் நிறைவாய் கட்டளையிடுவார். என்னுடைய அருமை தாய் மதிப்பிற்குரிய சகோதரி Stella Dhinakaran அவர்கள், அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். என்னுடைய தந்தை சகோதரன் Dhinakaran அவர்களை நினைவு கூறும்படி, அவர்கள் அழைப்பை நினைவு கூறும்படி, பிரதர் அவர்கள் என் தந்தையை உயிரை போல நேசித்தபடியினால், சிஸ்டர் உயிரை போல நேசித்தபடியினால் அந்த பாடலை நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு சரணம் பாடுவோம். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார். கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடே உன்னை காத்திடவே. கார்மேகம் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் கனிவோடே உன்னை காத்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார், இயேசு ஜெபிக்கிறார்.
எங்கள் அருமை தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. உடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நாங்களும் குடும்பமாக வரும்படி இந்த நேரத்தை நீ நியமித்து கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எங்களை அன்போடு ஏற்றுக்கொண்ட உம்முடைய ஊழியரை ஆசீர்வதியும், உம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், ஊழியர்களை ஆசீர்வதியும், கூடவே இருக்கிற மக்களை ஆசீர்வதியும். இப்பொழுது ஆண்டவரே, உம்முடைய அன்பு கரம், அந்த ஆணி பாய்ந்த கரம் உம்முடைய பிள்ளையின் மேல் வரட்டும் சுவாமி. நாங்கள் எல்லாரும் ஒரு மனதோடு உம்முடைய மகனுக்காக, மகள் ஜாய்ஸ்க்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஓ thank you father. உம்முடைய கரம் வருகிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரங்களை உம்முடைய பிள்ளைகள் மேல் வைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாத பிள்ளைகள் மேல் இறங்குவதாக. நல்ல சுகம்பலான ஆரோக்கியம் உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. ஆசீர்வதியும். இன்னும் என்னென்ன காரியங்களை செய்ய சித்தமாக இருக்கிறீரோ உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் மூலமாய் மகிமைப்படுத்திக் கொள்வீராக. வருகிற ஒவ்வொரு மக்களையும் ஆன் the spot miracles தருவீராக. ஆண்டவரே, ஆசையோடு தேவையோடு வருகிற மக்களுக்கு உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் அற்புதங்களை செய்வீராக. இந்த இடத்தை நீ பெருக செய்வீராக. அதோடு நாங்கள் கேட்டது போல வட இந்தியாவிலும் பெருக செய்வீராக. இது உமக்கு லேசான காரியம், இது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே, இது உமக்கு லேசான காரியம். உம்முடைய பிள்ளையை கொண்டு என்னென்ன செய்ய சித்தமாயிருக்கிறோ அதை செய்யும் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய ஞானம், உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளையின் மேல் வருவதாக. உடன் ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், தொடர்ந்து பெருகட்டும்ப்பா. இந்த இடத்துல உம்முடைய ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். வந்து கால் வைக்கும் பொழுதே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மக்கள் பெற்றுக்கொள்ளட்டும்ப்பா. ஜெபம் பண்ணுவதற்கு முன்னதாகவே கால் வைக்கும் பொழுதே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கத்தக்கதாக உம்முடைய பிரசன்னம் இந்த இடத்தை நிரப்பட்டோம்ப்பா. ஓ thank you Lord, thank you Lord. நீ செய்ய போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இந்த இடத்தை ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தால் எப்பொழுதும் நிரப்பி இருப்பீராக. எல்லா துதியும் கனம் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாரும் வாயை திறந்து கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு சகோதரனுக்காக, தகப்பனுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு சகோதரிக்காக, தாய்க்காக ஸ்தோத்திரம். கூட உழைக்கும் அத்தனை உத்தமர்கள் உத்தமிகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. கொடா கொடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருபை அவர்களை சூழ்ந்து கொண்டிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆமென்.